அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Afrin cooking vlog. இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோம்னா, பச்சை பட்டாணி சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பச்சை பட்டாணி சுண்டலுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். வெங்காயம் தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் ஒரு தக்காளி, இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு இதை நம்ம வேக வச்சு ஒரு ஆறு விசில் வச்சு எடுத்துக்கணும். கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு, இதுதான் நம்ம சுண்டலுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம சட்டியை பற்ற வச்சுக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கத போ எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு மிளகாத்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு மஞ்சத்தூள். நான் பட்டாணிலே உப்பு போட்டு வேக வச்சனால நம்ம கிரேவிக்கு மட்டும் கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டு இதனால அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். நம்ம வேக வச்ச ப பச்சை பட்டாணியை போட்டுக்கலாம். நம்ம வேக வச்ச பச்சை பட்டாணி தண்ணி இருந்துச்சுல, அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நல்லா அந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்க வேண்டியதுதான். இது அப்படியே நம்மளை கொதிச்சு கொஞ்சம் கெட்டியாக வரணும். இப்போ நம்ம பச்சை பட்டாணி சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ.